ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறதுக்கே நாக்கு தள்ளுற ஹீரோக்கள் மத்தியில ஒரே வருஷத்துல 25 படங்கள் நடிச்ச ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மோகன். 1984ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவுல மோகனுக்கு மறக்க முடியாத ஒரு வருஷமா அமைஞ்சிச்சு. அந்த வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 15 படங்கள் நடிச்சிருக்காரு. அது எல்லாமே ஹீரோவா. அதன் மூலமா ரசிகர்களோட இதயங்களையும் கவர்ந்துட்டாரு. மெல்லிசை மன்னன்னு சொல்லப்படக்கூடிய மோகன் தன்னோட காதல் கதாநாயகன் இமேஜால 80s காலத்துல இருந்த எல்லா இளைஞர்களோட கனவு நாயகனா மாறிட்டாரு. அந்த டைம்ல மோகன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய இளைஞர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. மோகன் மாதிரி இருந்தாதான் பொண்ணுங்க பாப்பாங்கன்னு கூட நிறைய பேர் நம்பியிருக்காங்க. மோகனோட படங்கள் மேக்சிமம் காதல் மற்றும் குடும்ப உணர்வுகளை மையமா வச்சு எடுப்பாங்க. 1984ல வெளியான 100வது நாள், ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் இந்த மாதிரி படங்கள்லாம் அவரோட கெரியரோட உச்சம்னு சொல்லலாம். இவர் நடிச்ச படங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையான கதைக்களத்தோட தான் இருக்கும். அந்த படத்துல இருக்கக்கூடிய எமோஷனலான கனெக்ட் இது எல்லாமே படத்தை அடுத்த லெவலுக்கே எடுத்துட்டு போயிருக்கு. ஒரே வருஷத்துல இத்தனை படங்கள் நடிச்சு தரமான நடிப்பை கொடுத்ததின் மூலமா மோகனோட அர்ப்பணிப்பு நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப பெருசு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். நம்ம உலகநாயகன் கமலஹாசன் இப்ப வரைக்கும் வேற லெவல்ல எக்கச்சக்க படங்கள் நடிச்சிருந்தாலும் அவரோட கெரியர்லயே ரொம்ப முக்கியமான வருஷம் அப்படின்னா 1978 தான். அந்த ஒரே வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 17 படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த 17 படங்களும் வேற வேற ஜானர். அவரோட ஒவ்வொரு படத்துலையும் வித்தியாசமான கதாபாத்திரங்கள் நடிச்சு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ஆச்சரியப்பட வச்சிருக்காரு. 1978ல இளமை ஊஞ்சலாடுகிறது, சிகப்பு ரோஜாக்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் கமலோட நடிப்போட உச்சம் அப்படின்னு சொல்லலாம். இவர் நடிச்ச படங்கள் எல்லாமே காதல், மர்மம், குடும்ப உணர்வுகள் அப்படின்னு ஒவ்வொரு படங்களும் வித்தியாசத்தை காமிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனால ஆடியன்ஸும் தொடர்ந்து கமலஹாசன் படமே பார்த்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட போரே அடிக்காது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயகாந்த். 1984ல மட்டும் நம்ம கேப்டன் கிட்டத்தட்ட 19 படங்கள் நடிச்சிருக்காரு. அது எல்லாமே ஹீரோவா. அந்த வருஷம் அவரோட கெரியர்லயே மிக முக்கியமான வருஷம்னு சொல்லலாம். கேப்டன் அப்படின்னு நம்ம அன்போடு அழைக்கப்படக்கூடிய விஜயகாந்த் தன்னோட ஆக்ஷன் மற்றும் குடும்ப உணர்வுகளை காமிச்சு அந்த டைம்ல ஃபேமிலிஸ் கொண்டாடக்கூடிய ஒரு ஹீரோவாகவும் மாறினாரு. வைதேகி காத்திருந்தால், குடும்பம் ஒரு கதம்பம் இந்த மாதிரி படங்கள்லாம் விஜயகாந்தோட லெவலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போச்சு. மேக்சிமம் இவரோட படங்கள்ல கிராமிய பின்னணி இருந்ததுனால கிராமங்கள்லயும் விஜயகாந்தோட புகழ் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். ரஜினிகாந்தோட கெரியர்லயே ரொம்ப முக்கியமான வருஷம் அப்படின்னா 1978. அந்த வருஷத்துல அவர் 21 படங்கள் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் ரசிகர்களோட மனசுல சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்காரு. அவரோட தனித்துவமான ஸ்டைல், வசன உச்சரிப்பு, இந்த நடிப்பு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு மாஸ் ஹீரோவா அவரை மாத்துனாங்க. ரஜினியோட முக்கிய படங்கள் அப்படின்னா பைரவி, முள்ளும் மலரும், இளமை ஊஞ்சலாடுகிறது, இது எல்லாமே 1978ல தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. இவர் நடித்த பல படங்கள் அந்த வருஷம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல மிகப்பெரிய ஹிட் ஆகுது. இன்னும் சொல்ல போனா நிறைய படங்கள் மிகப்பெரிய சாதனையும் படைக்குது. அதன் மூலமா தான் ரஜினிகாந்த் அவரோட கெரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். சத்யராஜ் இந்த லிஸ்ட்ல இருக்கிறது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு உண்மையான சத்யராஜ் யாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. 1985 அந்த வருஷத்துல மட்டும் சத்யராஜ் 25 படங்கள் நடிச்சிருக்காரு. நிறைய பெரிய பெரிய ஹீரோக்களே தங்களோட படத்துல சத்யராஜோட டேட்டுக்கு வெயிட் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு அவருக்கு மார்க்கெட் இருந்திருக்கு. 25 படங்கள் ஒரே வருஷத்துல, அதுவும் வில்லனா, குணச்சித்திர நடிகரா, ஹீரோவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். தன்னோட பன்முக திறமையை காமிச்சதுனாலேயே சத்யராஜ் அவரோட கெரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போனாரு. இப்பெல்லாம் சில பேருக்கு ஒரு வருஷத்துக்கு 1-2 படம் பண்றதுக்கே நாக்கு தள்ளுது. ஆனா யோசிச்சு பாருங்க, 25 படம் ஒரே வருஷத்துல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.